அலைகடல் என திரண்டிருக்கும் மக்கள் வெள்ளத்தில் நம்மவர் அவர்கள் இதோ உரையாற்றுகின்றார். அந்த கட்சி கொடிகளை எல்லாம் கொஞ்சோண்டு கீழே இறக்கிங்க, தலைவர் தெரிய மாட்டாரு. கொஞ்சம் கட்சி கொடியில கொஞ்சம் மீடியம் சைஸ்ல போடுங்க, மீடியம் சைஸ்ல போடுங்க.
எங்கடா இருக்கான் அவன்?
ஹலோ ஹலோ, தயவு செய்து இந்த கொடிகளை கொஞ்சம் கீழே இறக்குங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குது. கொடிகளை கொஞ்சம் கீழே இறக்கவும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்கிறது. அன்பார்ந்த பெரியவர்களே, உங்களுடைய கொடிகளை கொஞ்சம் தயவு செய்து கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க.
பொள்ளாச்சி நகர திமுக சார்பாக நடிகர் கமல்ஹாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாரும் கொஞ்சம் கொடியை கீழே இறக்கவும். அனைத்து கட்சி நண்பர்களும் தயவு செய்து கொடியை கீழே இறக்கவும். அனைத்து கட்சி நண்பர்களும் தயவு செய்து கட்சி கொடியை கீழே தனித்து பிடிக்கவும். கொடியை சற்றே தனித்து பிடிக்கவும்.
அன்பார்ந்த தோழர்களே, தயவு செஞ்சு கொஞ்சம் கட்சி கொடியை கீழே இறக்கி பிடிங்க. தலைவர் பேசும்போது கட்சி கொடி இடையூறாக இருக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் கட்சி கொடியை கீழே இறக்கி பிடிங்க. அவருடைய பின்னாடி இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கட்சி கொடியை மீடியம் சைஸ்ல பிடிங்க. உலக நாயகன் டாக்டர் kamalhaasan அவர்களே கோவை மக்கள் நீதி மய்யம் மண்டலம் சார்பாக வரவேற்கின்றோம்.
உயிரே உறவே தமிழே, வணக்கம்.
உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அவர்களே, சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, திமுக தலைமை நிலைய செயலாளர் நண்பர் திரு பூச்சி முருகன் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு கு சண்முகசுந்தரம் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்களே, தொகுதி தேர்தல் பார்வையாளர் திரு ஜெயராம கிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி நகர செயலாளர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களே, திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் இங்கே உறுதுணையாக நிற்கும் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் எல்லாவற்றிற்கும் தோள் கொடுக்கும் என் உயிர் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களே, எனக்கும் பொள்ளாச்சிக்கும் கிட்டத்தட்ட 60 வருஷம் தொடர்பு. நான் சிறுவனாக இருந்தபோது இங்கே ஐயா மகாலிங்கம் பாலிடெக்னிக் கல்லூரியில் நாடகங்கள் நடக்கும் விடுமுறையின் போது இங்கே வந்து ஒரு 2 மாதங்கள் வருடா வருடம் தங்கி நாடகங்கள் நடத்துவோம். 20 நாட்கள் நாடகங்கள் நடக்கும். அப்பொழுதிலிருந்து எனக்கு தொடர்பு. இங்கே பொள்ளாச்சியில் 2 கோடி தென்னை மரங்கள் இருக்கின்றன. மொத்த தமிழ்நாட்டிலேயே 4 கோடி தான். இந்த தென்னை விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்தது கலைஞர் அவர்கள். உழவர் சந்தையை அமைத்து கொடுத்தது கலைஞர் அவர்கள்.
அது மட்டும் இல்ல, உழவர் சந்தைக்கு சுமைகளை தூக்கி சொல்பவர்களுக்கு பஸ்ல அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலியும் இல்லாமல் செய்தவர் அவர். அவர் பதவியேற்றவுடன் அந்த காலத்துல விவசாய கடன் 7000 கோடியை தள்ளுபடி செய்தவர். இன்றைய கணக்குப்படி பார்த்தால் பல லட்சம் கோடிகள் வரும். அதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்ல தயவு செய்து யாரும் கிண்டலா பேசாதீங்க. அது நம்ம மாடல், நாம் அதுதான். தனி பட்ஜெட், இலவச மின்சாரம், வேளாண்மைக்கு என்று தனி பட்ஜெட். மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற 3 ஆண்டுகளுக்குள் 2 லட்சம் மின்சார இணைப்புகள். இவையெல்லாம் செய்தவை, செய்ய போபவை இன்னும் இருக்கின்றன. ஒரே ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திட்டு இவருக்கு ஏன் ஓட்டு போடணும்னு உங்களை வலியுறுத்துவதற்கு அது போதுமானதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த 10 வருஷத்துல விவசாயிகளுக்கான நலன் என்று மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது? இப்படி ஆடுது கை, மற்றவங்க பார்வைக்காக சொல்றேன். மற்றவர்கள் அமைதி காக்கிறார்கள், கௌரவமா எதற்கு சொல்லிக்கிட்டு ஒண்ணு நடக்கலை என்பதுதான் உண்மை. இங்கே விவசாயிகள் இங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு சென்று குறைந்தபட்ச ஆதரவு விலை தாருங்கள் என்று கேட்கத்தான் போனார்கள். ஆனால் சீனாவில் ஊடுருபவர்கள் வந்தால் எப்படி தடுக்க வேண்டுமோ அந்த மாதிரி நம்ம விவசாயிகளை ஆணி படுக்கை போட்டு வரவேற்றார்கள். அங்கே எந்த அரசு வேணுங்கிறத நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணணும். விவசாயம் செழிக்க வேண்டும். சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரலும் வரணும்னா எந்த அரசுக்கு நீங்கள் ஓட்டிட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். வேட்பாளர் கே. ஈஸ்வரசாமி படித்தவர், தொழில் முனைவர். நல்லதை நினைத்து நல்லதை யோசித்து இவருக்கு வாக்களியுங்கள். சின்னம் உதய சூரியன் சின்னம். நாளை நமதாக வேண்டுமென்றால் அதை செய்யுங்கள். நாளை நமதாகும். வணக்கம்.